வணக்கம் மகர ராசி அன்பு நேயர்களே, மகரம் ராசிக்காரர்களே, உங்களின் வாழ்க்கை மகா அதிர்ஷ்ட சுரங்கம் போல் திறக்கப் போகிறது. உங்களுக்கு வரும் இந்த யோகம் கோடீஸ்வர யோகம். அடுத்த 100 நாட்களில் உங்களுக்கு பணம் பாய்ச்சல், ராஜ வாழ்க்கை உறுதி. இவர்களின் உள்ளம் கல்லால் ஆனது அல்ல, ஆனால் மனதின் கட்டுப்பாடு கல்லை போல உறுதியானது. மேலும் மகரம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் பொறுமை. அவர்களுக்கு ஒரு விஷயம் தாமதமாக கிடைத்தாலும் அது நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை. எந்த சிரமம் வந்தாலும், எந்த தடை வந்தாலும், எந்த பேரழிவு வந்தாலும் கொஞ்சம் தளர்வார்கள். ஆனால் முற்றிலும் சரிந்து போக மாட்டார்கள். அவர்கள் ஒரு மலை போல காற்று வீசட்டும், புயல் அடித்தாலும் அசையாமல் நிற்கும் திறன். இந்த பொறுமைதான் அவர்கள் வாழ்க்கையில் பிறர்க்கும் தோல்விகளை, துரோகங்களை, திடீர் திருப்பங்களை எல்லாம் வென்று பின்னர் அதே இடத்தில் வெற்றி கொடி நாட்ட வைக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் பணி செய்வது என்றால் அது சாதாரண வேலை அல்ல, அது ஒரு சாதனைக்கான பயணம். ஒரே வேலைக்கும் 1000 கோணங்களில் யோசித்து அதில் சிறப்பை சேர்த்து யாரும் செய்ய முடியாத அளவுக்கு திறமையாக செய்து முடிப்பார்கள். அவர்களுக்கு வேலை ஒரு பொறுப்பு மட்டுமல்ல, அது தங்கள் அடையாளம். பிறர் பாராட்டாலோ, மேலாளர் மதிப்பாலோ, சமூகத்தின் மரியாதையோ இவர்களுக்கு கிடைக்க வேண்டியது இல்லை. கிடைக்க வேண்டியது தாங்களே தங்களுக்கு கொடுக்கும் திருப்தி. அதனால் இவர்களின் உழைப்பு இரவும் பகலும் இணைந்து ஓடும் போக்கில் இருக்கும். மேலும் மகரம் ராசிக்காரர்களை தொலைவில் பார்த்தால் ஓரளவு குளிர்ந்தவர்களாக வெளியில் நினைப்பதற்கு சற்று மௌனமுள்ளவர்களாக தோன்றலாம். ஆனால் இந்த அமைதியின் உள்ளே ஒரு பெரிய பாதுகாப்பு உணர்வு, குடும்பத்தினருக்கு உள்ள அனுபவமிக்க அன்பு, நெருக்கமானவர்களை காத்திடும் தைரியம் அனைத்தும் மறைந்திருக்கும். வெளியில் சிரிப்பதற்கு சற்று நேரம் எடுத்தாலும் உள்ளத்தால் வைத்த அன்பு ஆயுள் முழுவதும் சிதையாத கல்லழுத்தத்தை போன்றதே. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு செல்வம் ஒரு நாளில் வராது, ஆனால் வந்தால் அது நிலையானது. இவர்களின் பணவரவு ஆறு போல மெதுவாக ஆரம்பமாகி பின்னர் பெரிய நதியாக மாறி அதன் பின்னர் கடலாக விரியும். அவர்கள் செலவு செய்வது சிந்தித்து, சேமித்து செய்வது திட்டமிட்டு, முதலீடு செய்வது அறிவோடு. இதனால் அவர்களின் வாழ்க்கையில் எப்போதும் வருமான வாய்ப்புகள் குறையாது. மகரம் ராசிக்காரர்கள் காதலில் பாய்ச்சல் அதிகமில்லை, ஆனால் ஈர்ப்பு ஏற்பட்டால் அது மிகவும் ஆழமானது. அவர்கள் தங்களுக்கு பிடித்தவரை பெரிதும் கவனித்து சிறிய சிறிய விஷயங்களிலும் அன்பை காட்டுவார்கள். ஒருவரை நேசித்து விட்டால் அந்த நம்பிக்கை ஆயுள் முழுவதும் நீளும். அவர்களின் காதல் ஒரு மரத்தடி நிழல் போல நிதானமானது, பாதுகாப்பானது, எந்த சூழ்நிலையிலும் குலையாதது. குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் உள்ளே சில பெரிய அசிதி நடந்திருக்கின்றன. தாமதமாக வரும் ராஜயோகம், உழைப்பின் மூலம் உருவாகும் செல்வயோகம், வாழ்க்கையின் நடுப்பகுதியிலிருந்து வரும் பெரிய உயர்வு, மக்கள் நடுவே கிடைக்கும் மரியாதை, தலைமைத்துவம், குடும்பத்தில் முன்னாள் தலைமுறையை விட அதிகமான நிலையான வளர்ச்சி.
அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் தொழிலில் சாதாரணமாக ஆரம்பித்தாலும் அவர்கள் முடிவில் அடையும் உயரம் சாதாரணமானது அல்ல. இவர்களுக்கு தொழில் என்பதெல்லாம் வாழ்வின் முக்கிய அடிநிலை. ஒவ்வொரு வேலைக்கும் நேரத்தை தியாகம் செய்து உழைப்பை யாரும் செய்யாத அளவுக்கு அதிகமாக செலுத்துவார்கள். அதனால் அவர்கள் முதலில் மெதுவாக தோன்றினாலும் பின்னர் அதிவேகமாக முன்னேறி அனைவரையும் தாண்டும் உச்சத்திற்கு செல்வார்கள். அரசு வேலை, நிர்வாக பதவி, தொழில்துறையின் தலைமை, பொறியியல், ரியல் எஸ்டேட், நீதித்துறை, வணிகம், எந்த துறையைச் சேர்ந்தாலும் அதில் படிப்படியாக வளர்ந்து ஒரு கட்டத்தில் எல்லோருக்கும் முன் மாதிரியாக மாறுவார்கள். இவர்களின் தொழில் வளர்ச்சி எப்போதும் திடீரென வராது. ஆனால் வரும் வளர்ச்சி உறுதியானது, நிலையானது, பின்னோக்கி செல்லாதது. மகரம் ராசிக்காரர்கள் வணிகத்தில் இறங்கினால் அது வெறும் வணிகமல்ல, அது ஒரு பெரிய பொறுப்புணர்வின் வெளிப்பாடு. அவர்கள் மிகுந்த கணக்குகள் வைத்தும் நுணுக்கமான திட்டங்களுடனும் செயல்படும் காரணத்தால் ஆரம்பத்தில் சற்று கஷ்டம் இருந்தாலும் வணிகம் பின்னர் விரிவடைந்து மலை போல வளர்ந்து செல்லும். இவர்களுக்கு வரும் வணிக அதிர்ஷ்டங்களில் நிலம், கட்டிடம், கட்டுமானம், தொழிலுழற்சி, கமிஷன் வேலைகள், நிதி நிறுவனங்கள், விவசாயத்தில் முதலீடு, சுரங்கம், கனரக இயந்திரம் போன்ற பக்க வேலைகள் அடங்கும். அவர்களிடம் உள்ள நம்பிக்கை, தன்னம்பிக்கை, பொறுமை, பொறுப்புணர்வு ஆகியவை ஒன்றாய் சேர்ந்து அவர்களை சிறந்த வணிகத் தலைவர்களாக மாற்றும். ஒருமுறை வளர்ச்சி துவங்கியதும் அதை நிறுத்த யாராலும் முடியாது. மகரம் ராசிக்காரர்களின் உண்மையான செல்வம் உழைப்பின் மூலம் கிடைக்கும். இவர்கள் வேகமாக பணம் சம்பாதிக்க மாட்டார்கள். ஆனால் சம்பாதித்த பணம் நீண்ட காலம் கையில் நிலைத்து இருக்கும். அப்படிப்பட்டவர்களிடம் சேமிப்பு நம்பகமானது, செலவு கட்டுப்பாட்டில் இருக்கும், முதலீடு அறிவோடு இருக்கும், தவறான முடிவுகள் மிக குறைவு. இதனால் இவர்களின் சொத்து நிலையான முறையில் அதிகரிக்கும். வெறும் சம்பளத்தாலோ வணிகத்தாலோ அல்ல. அவர்களுக்கு பெரும்பாலும் நிலம், வீடு, கார் போன்ற சொத்துக்கள் நடு வயதிலிருந்து வேகமாக சேரத் தொடங்கும். அவர்களுடைய பண அதிர்ஷ்டம் மெதுவானது, ஆனால் மிகவும் வலிமையானது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு சொத்து வாங்கும் ஆசை பிறப்பிலிருந்தே இருக்கும். அவர்கள் எந்த சொத்தையும் வாங்கினாலும் அது எதிர்காலத்தில் பல மடங்காக மதிப்பு பெருக்கும். முக்கியமாக முதல் வீடு தாமதமாக வரும், ஆனால் இரண்டாம் வீடு விரைவில் வரும். நிலங்கள், பண்ணை நிலம், வணிக கட்டிடம் போன்றவை தொடர்ச்சியாக சேரும். பெரிய கால இடைவெளிக்கு பிறகு அதிர்ஷ்டமான சொத்து யோகம் வரும். இந்த ராசிக்காரர்கள் வாங்கும் சொத்துக்கள் பெரும்பாலும் வருங்கால சந்ததிகளுக்கும் நிம்மதி தரக்கூடிய ஆழமான பயன் கொண்டவை. அவர்கள் வாங்கும் ஒவ்வொரு சொத்தும் எதிர்காலத்தில் பெரும் லாபத்தை உருவாக்கும். மகரம் ராசிக்காரர்கள் திருமணத்தில் மிகவும் நேர்மையானவர்கள். காதல் அல்லது ஏற்பாடு திருமணம் எது வந்தாலும் அவர்கள் வாழ்வில் துணைக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை அமைத்து தருவார்கள். குடும்பத்திற்காக தாங்களே உழைப்பது இவர்களுக்கு பூரண சந்தோஷம். திருமண வாழ்க்கையில் நம்பிக்கை, பொறுமை, பொறுப்புணர்வு இவை மூன்றும் மிக அதிகம் இருக்கும். இவர்களின் குடும்பத்தில் நிதானம் நிறைந்து இருக்கும். அன்பு வெளியில் காட்டாமல் உள்ளத்தில் ஆழமாக இருக்கும்.
அதே போல மகரம் ராசிக்காரர்களின் அடுத்த 10 ஆண்டுகள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது செல்வ அதிகரிப்பு, புதிய வீடு அல்லது சொத்து, உயர்வு, பதவி, அதிகார வளர்ச்சி, வணிக விரிவாக்கம், முதலீட்டின் மதிப்பு பல மடங்கு ஆகுதல், குடும்பத்தில் நிலையான வளம் இவற்றை கொண்டு வரும் காலம். சில தாமதங்கள் வந்தாலும் இறுதியில் கிடைக்கும் வெற்றி மிக பெரியது. மேலும் மகரம் ராசிக்காரர்களின் வெளிப்புற அமைதியை பார்த்தாலே அவர்களை மெல்லியவர்களாக நினைக்கலாம். ஆனால் அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் மறைந்த சக்தி சாதாரண மனிதர்களில் காண முடியாத அளவுக்கு வலிமையானது. ஒருவரை இவர்கள் நம்பினால் அவர்களுக்கு உயிரோடு இணைத்த அர்ப்பணிப்பு, ஒருவர் துரோகம் செய்தால் அவர்களிடமிருந்து ஒரே தடவையில் விலகும் வரம்பற்ற தைரியம், மனசாட்சிக்கு மாறான செயலில் ஈடுபட மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் தங்கள் நெறிமுறைக்கு மாறாமல் நிற்பார்கள். இவர்களிடம் இருக்கும் உள்சக்தி கொந்தளிக்கும் கடலுக்குள் மறைந்திருக்கும் அலை போல சாந்தமாக இருந்தாலும் மிகப்பெரிய சக்தியை உள்வாங்கி நிற்கும். மகரம் ராசிக்காரர்கள் தலைவராக மாறுவது ஞாயிற்றுக்கிழமை பிறந்த அதிர்ஷ்டம் அல்ல. அது அவர்களின் உழைப்பின் பலன். அவர்களின் சொற்களில் நம்பிக்கை இருக்கும், பணியில் கட்டுப்பாடு இருக்கும், முடிவெடுக்கும் பொழுது சீரிய சிந்தனை இருக்கும். இவர்களை பின்தொடர்கிறவர்கள் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் முன்னால் நிற்பதற்கு பதிலாக முன்னே செல்கிறவர்கள். இவர்களின் தலைமைத்துவம் அமைதி, துல்லியம், கட்டுப்பாடு ஆகியவற்றின் கலவையாக இருக்கும். அவர்கள் ஒருபோதும் குரல் உயர்த்தி பேசி கட்டுப்படுத்த மாட்டார்கள். ஆனால் ஒரு சின்ன ஜெஸ்டிர் போதுமே, அனைவரும் தானாக உடனே பணியை தொடங்கிட. மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் அவர்கள் அதை தாங்கிக் கொண்டு செல்லும் சக்தி மிக அதிகம். அவர்கள் ஒருபோதும் பிரச்சனையிலிருந்து ஓடமாட்டார்கள். மாறாக பிரச்சனைகளின் கண்களில் கண் வைத்து அதை எதிர்கொள்ளும் தைரியம் உடையவர்கள். கடைசி மூச்சு வரை போராடும் அடக்கமற்ற ஆற்றலும் காற்றடிக்கும் மழை போல அசைக்க முடியாத மன வலிமையும் இவர்களிடம் உள்ளது. இவர்களின் பிரச்சனை தீர்க்கும் திறன் காரணமாக அவர்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளையும் நீண்ட கால சுமையாக வைத்துக் கொள்வதில்லை. தீர்வு கிடைக்கும் வரை ஓயாது முயலுவார்கள். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசியினருக்கு உங்கள் ராசியாதிபதி வக்ர நிவர்த்தியாவதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். உங்களை சுற்றியிருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். மன அழுத்தம், விரக்தி போன்றவை ஏற்படும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் ஓரளவு நன்மைகள் கிடைத்திருக்கும். வக்ரம் இல்லாதவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அது போன்ற நிலைமைகள் அனைத்தும் நீங்கும். பணவரவு, பொருளாதாரம், குடும்ப ஒற்றுமை என எல்லாமே சிறப்பாக இருக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சுக்கிரன் என்பவர் உங்கள் ராசிக்கு 5 10 கூடையவர். அவரும் 10ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த மாதம் தொழிலில் நல்ல வளர்ச்சி காண்பீர்கள். குலதெய்வ அனுகிரகம் நன்றாக இருக்கும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். 11ஆம் வீட்டுக்கு வருவதால் உங்கள் உழைப்புக்கான லாபம் கிடைக்கும். குரு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் முற்பிறவியில் நீங்கள் செய்த புண்ணியத்திற்கான நன்மைகளை பெறுவீர்கள். குரு வக்ரத்தில் வருவதால் வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் யோகம் உண்டாகும். இருமுறைக்கு மேற்பட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். லாபங்கள் பெருகும் வாய்ப்புகள் உள்ளது. 4 கிரகங்களின் சேர்க்கை அடைவதால் அதீத லாபங்கள் கிடைக்கும். தைரியமாக இருக்கலாம். ஜாதகத்தில் தசா புத்திகள் நன்றாக இருந்தால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும்.
புதன் 10ஆம் வீட்டில் இருப்பதால் கடன் வாங்கி தொழில் செய்யும் சூழல் ஏற்படும். அதே போல இந்த மாதங்களில் வீட்டுக்கு வருவதால் தந்தையின் மூலமாக லாபங்களும் வருமானங்களும் ஏற்படும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. அதிலும் முக்கியமாக முருகன் சிவனை வழிபாடு செய்வது, காயத்ரி மந்திரம் ஜபிப்பது நன்மைகளை தரும். சந்திரன் ராகு சேர்ந்திருந்தால் சந்திர மௌலீஸ்வரரை மனதார வழிபடுவது உங்களை பாதிப்புகளிலிருந்து காக்கும். இந்த சந்திர கிரகண காலகட்டத்தில் 5 ராசியினருக்கு, அதாவது கும்பம், துலாம், மிதுனம், மகரம், மீனம் பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருக்கும். இதனால் மன சஞ்சலம் ஏற்படும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் அழுத்துவது போன்று இருக்கும். இதனால் அடுத்த 40 நாட்களுக்கு இது போன்ற நிலைமையே தொடரும். யோகம் பெறும் ராசிகளில் இந்த சந்திர கிரகண காலகட்டத்தில் தனுசு, ரிஷபனம், கன்னி ஆகிய 3 ராசியினருக்கு அற்புதமான நேரமாக இருக்கும். நீங்கள் நினைப்பது அனைத்துமே நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடனுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக கடன் கிடைக்கும். நீண்ட மாதங்களாக முடிக்க முடியாத விஷயங்களை எல்லாம் நடத்தி முடிப்பீர்கள். வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. இதனால் மகரம் ராசியினருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது மகரம் ராசி லக்கணக்காரர்களுக்கு 2ஆம் இடம் எனும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகுவும் குருவும் சேர்ந்திருக்கின்றனர். ஏற்கனவே சொத்தையாக இருந்த பற்களை விட்டிருப்பீர்கள். இப்போது அதனால் நிறைய பற்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு வேர் சிகிச்சை, முகத்தை மாற்றும் அறுவை சிகிச்சை, கண் அறுவை சிகிச்சை, ஹார்மோன் சமனற்ற தன்மை போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குடும்பஸ்தானத்தில் இந்த ராகு சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து கிரகணத்தை கொடுக்கும் போது வாழ்க்கை துணையின் மறைமுகமான இடங்களில் பாதிப்புகள் வரும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் சூழல் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். மருத்துவ சிகிச்சை பெறும் சூழல் வரும். அதற்காக சேர்த்து வைத்த பெரிய பணத்தை இழப்பதும் போன்றவை உண்டாகும். ருத்ரனுக்கு அபிஷேகம் செய்வது உங்களை பாதிப்புகளிலிருந்து காக்கும். ருத்ரம், நமகம், சமகம் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நன்மைகள் கிடைக்கும். எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் பெரியவர்களின் பாதத்தை தொட்டு வழிபடுவது நல்லது. பெரியவர்களின் பாதத்திற்கு பூஜை செய்வது கும்பராசிக்கும் மகரத்திற்கும் நல்ல பலன்களையும் பெரிய மாற்றங்களையும் தரும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். இதுவரை இருந்து வந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். யோக பலத்தை அதிகளவில் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உத்தியோகம், தொழிலில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். நரம்பு கோளாறுகள், முதுகு தண்டுவட கோளாறுகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றத்தை கொடுக்கும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. பணவரவிற்கு உத்தரவாதம் ஏற்படும். இது முக்கியமான மாதமாக உங்களுக்கு இருக்கும். குரு வக்கரமாக உச்சஸ்தானத்திற்கு வந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் திருமண யோகம், குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்குவது, புதிய வியாபாரம் தொடங்கும் யோகம் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு மார்பகம் சார்ந்த பிரச்சனை, ஹார்மோன் குறைபாடுகள் போன்றவை ஏற்படும். சனி வக்கரத்தில் அமர்ந்திருப்பதால் நவம்பர் மாதத்திற்கு பிறகுதான் தெளிவு பெறுவீர்கள். அதுவரை எல்லா விஷயங்களிலும் யோகங்கள் ஏற்படும்.
மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். டென்ஷன் குறையும். குரு உங்கள் ராசி லக்னத்தை பார்ப்பதால் மகரத்திற்கு யோகமான காலகட்டம் ஆரம்பமாகி விட்டது. செவ்வாய் உச்சமடைவதால் வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, நண்பர்கள் சகோதரம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பஞ்சாயத்துகளில் ஜெயிப்பீர்கள். 10ஆம் இடத்தில் சுக்கிரன் தன் வீட்டில் உட்கார்ந்திருப்பது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வேலையில் பெரிய இடத்தில் இருப்பீர்கள். எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய யோகங்கள் உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். அஷ்டமத்தில் கேது அமர்ந்திருப்பதால் கவனம் தேவை. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி மகரத்திற்கு டாப் கிளாஸ் யோகமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் மிகவும் பகுத்தறிவாளர்கள். ஆனால் உள்ளத்தில் ஒரு கர்ம விசுவாசம் இருக்கும். அவர்கள் செய்யும் ஆன்மீக செயல்கள், வழிபாடு, தியானம், பரிகாரங்கள் இவை அனைத்தும் அவர்களுக்கு மறைமுகமான அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். பெரும்பாலும் இவர்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியவை சனி வழிபாடு, ஆஞ்சநேயர் அர்ச்சனை, பூமி தொடர்புடைய தானங்கள், சிவன் தரிசனம். இவர்கள் கடைக்கண் நம்பிக்கை உடையவர்கள். உள்ளத்தின் உணர்வில் செய்யும் தியானம் அவர்கள் மனதில் ஒரு விசேஷ ஒளியை உருவாக்கி வேலைகள் மெதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றிக்கு எடுத்துச் செல்லும். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் வேலை, பொறுப்பு, குடும்பம் என்று ஓடிக்கொண்டிருப்பதால் தங்களை பற்றி கவலைப்பட மறந்து விடுவார்கள். எது வந்தாலும் நாளை பார்ப்போம் என்று தள்ளி போடுவார்கள். ஆனாலும் இவர்களின் உடல் சக்தி இயற்கையாகவே நன்றாக இருக்கும். ஆனால் தொகை அதிகமாக சேரும். மன அழுத்தம் இவர்களுக்கு சில நேரங்களில் சோர்வை ஏற்படுத்தும். அவர்கள் தங்களை பார்த்து கொள்ள ஆரம்பித்தாலே உடல், மனம், ஆரோக்கியம் அனைத்தும் வேகமாக திரும்பும். மகர ராசிக்காரர்கள் ஆரோக்கிய யோகம், அதிக தண்ணீர் சேர்வை குறைக்கும் தியானம், காலையில் ஒளித்தரும் சூரிய நடப்பு, சீரான உணவு நேரம், இந்த 4 விஷயங்களால் அவர்களின் உடலில் 10 ஆண்டுகள் இளமை கூடும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் உண்மையான உச்சநிலை 35-55 வயதுக்கிடையே வரும். இந்த காலகட்டத்தில் பெரிய சொத்து வாங்கும் யோகம், பதவியில் திடீர் உயர்வு, வணிகத்தில் பல மடங்கு விரிவாக்கம், நீண்ட நாள் கடன்களிலிருந்து முழுமையான விடுபட்டு குடும்பத்தில் உயர்ந்த மரியாதை, அடுத்த தலைமுறைக்கு செல்வம் உருவாக்கும் வலிமை, இவையெல்லாம் வரிசையாக வந்து சேரும். மகரம் ராசி எனும் ராசி மெதுவாக வளர்ந்து, ஆனால் வளர்ந்த பிறகு ஒருபோதும் கீழே விழாத ராசி. அதே போல மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் பேசுவதை காட்டிலும் உள்ளே யோசிப்பதற்கே அதிக நேரம் செலவிடுவார்கள். அவர்களின் மௌனம் சாதாரண மௌனம் இல்லை. அது ஒரு திட்டம், ஒரு ஆய்வு, ஒரு கணிப்பு, ஒரு அமைதியான போர் திட்டம். பிறர் திடீர் முடிவெடுக்கும் போது இவர்களோ ஒவ்வொரு விலகு பாதைகளையும் ஆய்வு செய்து பின்னர் மட்டுமே நகர்வார்கள். அதனால் இவர்களின் முடிவுகள் ஒருமுறை எடுத்துவிட்டால் அவை 90% நேர்மறை பலனை தரும். இவர்களின் இந்த ரகசிய குணமே வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறுகளை தவிர்க்கச் செய்து சரியான நேரத்தில் மிகப்பெரிய ஜெயத்தை பெற வைக்கும். அமைதி இவர்களின் ஆயுதம். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை இழுத்து கொடுக்கும் நிறங்கள் கருப்பு, சனியின் சக்தியோடு இணைந்ததால் தடைகளை நீக்கி முன்னேற்றத்தை அதிகரிக்கும். கருநீலம் புத்திசாலித்தனமும் திட்டமிடும் சக்தியும் பல மடங்கு அதிகரிக்கும். ராயல் புழு அதிகாரம், பதவி, மரியாதை ஆகியவற்றை அதிகரிக்கும். டார்க் கிரீன் பண அதிர்ஷ்டம், வணிக விரிவாக்கம், சொத்து சேர்க்கை.
வெண்மை பிளஸ் கருப்பு சேர்க்கை செல்வம், நிலையான வருமானம், எதிர்பாராத வாய்ப்புகள். இந்த நிறங்களை உடை, பணப்பை, கார், வீட்டு வேலைகள், டிஜிட்டல் வால் பேப்பர் போன்றவற்றில் பயன்படுத்தினால் மகர ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் இரட்டிப்பு ஆகும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு நன்மை தரும் சக்தி சின்னங்கள் ஓம் சின்னம் மன அமைதி, தீர்மான சக்தி, நெகட்டிவிட்டி நீக்கம். சனி எந்திரம் தடை நீக்கம், காலதாமதங்கள் அகலம். ஆஞ்சநேயர் சின்னம் எதிர்பார்ப்புகளை வெல்லும் வலிமை. எர்லோன் கல் புத்தி புரிதல், தொழில் உயர்வு. இவை அனைத்தும் குறிப்பாக மகரத்தின் அமைதியான மனதுடன் இணைந்தால் வாழ்க்கையில் மிக திறமையான பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ஜாதகத்தில் சனி திசை, புது திசை, குரு திசை இவர்கள் வாழ்க்கையில் பெரும் தாக்கம் ஏற்படுத்தும். 60 ஆண்டுகளின் மிகப்பெரிய சுருக்கம். துவக்க வாழ்க்கை அமைதியாகவும் உழைப்பாகவும் இருக்கும். நடுவயதில் அதிர்ஷ்டம் கதவுகள் திறக்கும். நடு வயதிற்கு பிறகு செல்வம், சொத்து, மரியாதை எல்லாம் உச்சத்தை அடையும். முதிர் வயதில் சாந்தமும் ஆன்மீகமும் அதிகரிக்கும். வாழ்க்கையின் இறுதி காலம் குடும்பத்தால் மதிக்கப்படும் நம்பகமான தலைவராக இருக்கும். மகரம் ராசிக்காரர்களின் பயணம் ஒரு மெதுவான ஓட்டமல்ல, அது நிதானமாக ஓடி பின்னர் ஒரே மூச்சில் மலை உச்சி ஏறும் சிங்கத்தின் பயணம். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் அன்பை வெளியில் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் உள்ளத்தினுள் ஓடும் அன்பின் ஆழம் ஒரு கடலின் அமைதியைப் போல இருக்கும். அவர்கள் யாரையும் எளிதில் நேசிக்க மாட்டார்கள். ஒருவரை நேசித்து விட்டால் அவர்களை வாழ்க்கையின் மையமாக்கி விடுவார்கள். அன்பு இவர்களுக்கு வெறும் உணர்வு அல்ல, ஒரு பொறுப்பு, ஒரு பாதுகாப்பு, ஒரு நம்பிக்கை, ஒரு உறுதி. அவர்கள் துணையை பாதுகாக்கும் விதம் மிக ஆழமானது. உலகம் முழுவதும் அவர்களுக்கு எதிராக இருந்தாலும் தாங்கள் நேசிக்கும் ஒருவருக்காக மட்டும் மலை போல நின்று காப்பாற்றுவார்கள். அவர்கள் செய்யும் அன்பு மெதுவானது, ஆனால் நிறைவானதும் ஆயுள் முழுவதும் நிலைத்திருப்பதும் உறுதி. மகரம் ராசிக்காரர்கள் நண்பர்களை தேர்வு செய்யும் போது மிகவும் கவனமாக இருப்பார்கள். அவர்களிடம் 10 பேர் பேசலாம், ஆனால் அவர்களின் மனதில் இடம் பெறுவது 2 அல்லது 3 பேருக்கு மட்டுமே. ஒருமுறை யாரையும் நண்பராக ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நம்பிக்கையை வழங்குவார்கள். அவர்கள் நண்பர்களுக்கு அர்ப்பணிப்பும் நேர்மையும் நேரடி பேச்சும் இருக்கும். தவறான நண்பர்களுடன் நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். அவர்கள் மதிக்கும் நட்பு என்பது உண்மையும் நம்பிக்கையும் கொண்ட உறவு மட்டுமே. நட்பில் அவர்கள் செய்யும் உதவி எவர் வேண்டுமானாலும் வாழ்க்கையை மாறும் அளவுக்கு ஆழமானது. மகரம் ராசிக்காரர்களை யாராவது எதிர்த்தால் அவர்கள் வாய் சண்டையில் இறங்க மாட்டார்கள். ஆனால் அமைதியாக உழைத்து உயரத்தில் நின்று பதிலளிப்பார்கள். அவர்கள் எதிரிகளை அழிக்கப் போவதில்லை, ஆனால் தங்களின் முன்னேற்றத்தை பார்த்து எதிரிகள் தாமே அடங்கி போவார்கள். எதிரிகள் திட்டம் போடலாம், பின்னால் பேசலாம், தடை செய்யலாம். ஆனால் மகரம் ராசிக்காரர்களின் பொறுமை மற்றும் நேரம் இரண்டு ஆயுதங்கள் எல்லோரையும் முடிவில் தோற்கடிக்கும். அவர்கள் வாழ்க்கை ஒரு உண்மை, மௌனம்தான் மிகப்பெரிய பதில். மகரம் ராசிக்காரர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் கர்மமாக திரும்பி வரும். அவர்கள் நல்லவர் என்றால் அதிர்ஷ்டம் 100 மடங்கு வளர்ச்சி தரும். தவறான முடிவை எடுத்தால் அதை பற்றிய பாடம் அவர்களின் வாழ்க்கையை வலுவாக்கும். கடின உழைப்பும் நேர்மையும் இவர்களின் கர்ம யோகத்தின் ஆழமான விதிகள். அவர்கள் யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள். ஆனால் யாராவது இவர்களை காயப்படுத்தினால் அவர்கள் ஆகாயத்தையே சாட்சியாக கொண்டு அநியாயத்தை கர்ம நியாயமாக மாற்றுவார்கள். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை கர்மத்தால் இயக்கப்படும் ஒரு உண்மையான பயணம்.
அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களின் பயணம் மற்ற ராசிகளைப் போல வேகமாக தொடங்கவில்லை. ஆனால் அவர்கள் அடையும் முடிவு மற்ற ராசிகளில் யாராலும் எட்ட முடியாத உயரத்தில் இருக்கும். அவர்கள் எந்த இடத்திலும் ஒளிர மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை ஒளிர்ந்துவிட்டால் அதை அணைக்கும் சக்தி உலகத்தில் இல்லை. அவர்கள் எடுத்த ஒவ்வொரு படியும் அமைதி, கணிப்பு, ஆழம், நம்பிக்கை, தெய்வீக கர்ம பலன் ஆகியவற்றின் கலவையாக அமையும். அதேபோல் வெளியில் அமைதி, பொறுப்பு, எளிமை, ஆனால் உள்ளே மிகப்பெரிய கனவுகள். மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் உண்மையான இலக்குகளை யாரிடமும் வெளிப்படுத்த விரும்ப மாட்டார்கள். அவர்கள் விரும்பும் உயரம், சாதிக்க நினைக்கும் நிலை, உருவாக்க வேண்டும் என்று நினைக்கும் சமூக மதிப்பு, இந்த அனைத்தும் அவர்கள் மனதின் ஆழத்தில் மறைத்து வைக்கப்படும். அந்த இலக்குகளை அடையும் வரை அவர்களின் நெருக்கமான மனிதர்களுக்கு கூட அவர்களின் உண்மையான கனவு தெரியாது. அவர்கள் பிறரிடமிருந்து பாராட்டு வாங்குவதற்காக உழைப்பதில்லை. அவர்கள் தாமே தங்களுக்கு அமைத்துள்ள மிக உயர்ந்த தரத்திற்காக உழைப்பார்கள். மகரம் ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த ரகசியம் என்னவென்றால், அவர்கள் எதை சாதித்தாலும் அது போதும் என்று ஒருபோதும் நினைப்பதில்லை. இன்னும் மேலே செல்ல வேண்டும், இன்னும் பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதே அவர்களின் ஆழமான உந்து சக்தி. ஒருவராலும் தடுக்க முடியாத இந்த நிலைத்தமான உழைப்பும் மன உறுதியும் அவர்களை வாழ்க்கையின் எந்த கட்டத்திலும் முன்னேற்றம் நோக்கி செல்ல வைக்கும். மகரம் ராசியினர் எந்த தொழில் செய்தாலும் பணம் தானாக வந்து சேரும். ஒரு திறந்த வாயில் போல் அவர்கள் வாழ்க்கையில் செயல்படும் காரணங்கள். அவர்கள் எந்த பணத்தையும் வீணாக்க மாட்டார்கள். எந்த முதலீட்டையும் உணர்ச்சியில் அல்ல, கணக்கில் செய்வார்கள். எண்ணிக்கைகள், கணக்குகள், எதிர்கால வளர்ச்சி இவை அவர்களுக்கு இயற்கையான திறன்களாகவே இருப்பதால் அவர்கள் தவறான நிதி முடிவுகளை எடுப்பது மிகவும் அரிது. மேலும் அவர்கள் ரிஸ்க் எடுப்பார்கள், ஆனால் மிக கட்டுப்பாட்டுடன். அதுவே அவர்களின் பண அதிர்ஷ்டத்தை மற்ற ராசிகளின் மேலாக உயர்த்துகிறது. அவர்கள் செய்யும் முதலீடுகள் மெதுவாக இருந்தாலும் மிக பயனுள்ளவை. ஓரிரு ஆண்டுகளில் இல்லாமல் 8-12 ஆண்டுகளில் அவர்கள் கோடீஸ்வர நிலைக்கு செல்லக்கூடியவர்கள். அதிகமான யோசனை, அதிக கட்டுப்பாடு, நிதானமான முடிவுகள் இவையெல்லாம் சேரும்போது மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் கிடைப்பது தாமதமானாலும் மிகப்பெரிய தொகையாக வரும் என்ற நீண்ட நேரம் அதிர்ஷ்டம் செயல்படும்.